இந்த பல்லடன்றது பொதுவாக ஒரு வறண்ட பிரதேசம். அப்படி தான் நான் ஆரம்ப காலத்துலேருந்து சின்ன பையன்லேருந்து கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒரு மறுமலர்ச்சி. இங்கே இந்த பக்கம் உள்ளே வந்து பார்க்குறப்ப ஒரு பசுஞ்சோலைக்குள்ளே வந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இப்போ நம்மளோட எதிர்காலம், நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கணும்னா நம்மளோட சூழ்நிலைகளை சரியாக உருவாக்கணும். அந்த வகையில் சிறப்பாக முன்னெடுத்துகிட்டு போயிட்டுருக்கிற நம்முடைய வனம் ஃபவுண்டேஷன் இதில் முன்னாடி என்ன செஞ்சுருக்காங்க இருக்கும் என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
நிறைய பெரிய பெரிய ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறோம். திருப்பூரில் ஒரு ஈவெண்ட் பண்ணோம். அதில் தென்னீரை வந்து நாங்கள் ப்ரமோட் பண்ணியிருக்கோங்கிறது எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. உங்களோட வீடியோ ஃபுட்டேஜஸ்லாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் நிறையா செலிப்ரிட்டிஸை கொஞ்சம் இன்வைட் பண்ணோம்னா இன்னும் நம்ம ப்ரமோஷன்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.
எங்கள் கம்பெனி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, AR4 Tech அப்படிங்கிறது அதோட எக்ஸ்பிளனேஷன் என்னென்னா, A stands for ஆட்டோமோட்டிவ்ங்க, R4 அப்படிங்கிறது repair, refurbish, repurpose and recycle. எந்த பழைய வண்டியாக இருந்தாலும் அந்த பழைய வண்டிக்கு ஒரு உயிர் பெற்று அதனோட லைஃப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் இங்கே அந்த பழைய வண்டிங்களை புகையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து அதை எலக்ட்ரிக் வாகனமாக மாற்றி கொடுத்துட்ருக்கோங்க. இதுதான் நாங்கள் இங்கே செஞ்சிட்ருக்கோம். இந்த அறப்பணியோடு சேர்ந்து நாங்கள் இங்கே என்ன செய்ய முடியும் அப்படின்னா, இங்கே எங்களோட வாகனங்கள் இருக்குங்க, அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, டிராக்டர் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்து உதவி செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நாங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் நிறையா பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து எந்த ஃபண்ட் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ் எல்லாத்துக்குமே இருக்குது. ஏன்னா 1500+ இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக நிறையா வந்து ஸ்கேம்ஸும் பண்ணுறாங்க. ஸோ இதை தடுக்கும் வகையில் வந்து நாங்கள் வந்து போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் பண்ணுறோம்.
தொழில் ரீதியாக இங்கே வந்திருந்தாலும் வனம் ஃபவுண்டேஷனோட இருந்து செயலாற்ற நானும் ஒரு கடமைப்பட்டவனாக இருக்கிறேன்.
இன்றைக்கி நாம் இருக்கோம்.
ஒரு 60-70 பேர், நாளைக்கு யார் இருக்கிறோம்னு சொல்ல முடியாது. அதனால் நம்ம நல்லது செஞ்சால் நம்ம கூட வரும். ஆகவே இது ஒரு நற்பணி. இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு நினைக்காம எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் நல்ல பணிகளை செய்ய வேண்டும். இது ஒரு அறப்பணி. ஆகவே இந்த அறப்பணியில் அனைவரும் ஈடுபட வேண்டும், ஈடுபட வேண்டும். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. இதுதான் நம்மளுக்கு துணையாக வரும், துணையாக வரும், துணையாக வரும்.
மரத்தை வளர்த்தாலே அனைத்து வரங்களும் தரும் என்ற ஒரு ஸ்லோகம் உள்ளது. அதற்கு பெயர்தான் இதற்கு வைக்கப்பட்டதே தாவரம் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளார்கள். ஆகையினால் வனம் பவுண்டேஷனோடு இணைந்து இந்த நிகழ்வை மிக சிறப்பாக வருங்கால சந்ததிக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டு நன்றி விடைபெறுகிறேன்.
எல்லா எண்ணெயும், விளக்கெண்ணெய், கடல் எண்ணெய், எள்ளெண்ணெய் இதுகளை வச்சு ஒரு ப்ராசஸிங் பண்ணி அதை வந்து வேருக்குமும் மேலே தெளிச்சுமும் நல்லா பண்ணியிருக்காரு. நல்லாவும் இருக்குது செடி. அது ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் பார்த்துட்டு வந்தாலும் கொஞ்சம் திருப்தியாகவும் இருக்குது. அதே வந்து அந்த புண்ணாக்கையும் வந்து வேருக்கு கொடுத்து அது செழிப்பாகவும் இருக்குது. நல்லா பச்சையாக நல்லா வருதுங்க. அதை பார்த்தா செடிகளெல்லாம் பச்சையாக, ரசாயன உரம் இல்லாமல், மாட்டு இதுவும் இல்லாமல் எண்ணெய் மூலியமாகவே அவர் ஒரு மெத்தடில் பண்ணி கொடுக்குறாரு. அதை கொஞ்சம் நாம் அனுப்பிச்சு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அதை எங்கள் இதில் இந்த பயோசார் கூட லிங்க் பண்ணி பண்ணால் ஒரு நல்லா இருக்குமாங்கிறது என்னுடைய கருத்து.
நியூயார்க் ட்ரீ மேப் அப்படின்னு ஒரு ஆப்புங்க. அதில் வந்து நியூயார்க் அண்ட் நியூ ஜெர்சி யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மிகப்பெரிய ஸ்டேட்ஸுங்க. அதில் வந்து ரெண்டு கவர்மெண்ட் சேர்ந்து ஒரு ட்ரீ மேப்பிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு ஸ்ட்ரீட்டில் போனோம் அப்படின்னா எவ்வளோ ட்ரீஸ் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு க்ரீன் கலர் டாட் மாதிரிங்க, ஒரு 1 mmலேருந்து ஒரு 10 mmக்குள்ளே டிபெண்ட்ஸ் அப்பான் the trunk டயாவை வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு 10 ஃபீட் போகிறீங்க அப்படின்னா ஒரு 4-5 ட்ரீஸ் இருக்குது அப்படின்னா ஒரு க்ரீன் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் ஒரு பாப்அப் மெசேஜ் வருங்க. அந்த ஸ்ட்ரீட் வியூ, அந்த ட்ரீயோட ஒரு bottom to top picture, trunk size என்ன வருது, அப்புறம் அதோட கார்பன் சீக்வஸ்டேஷன்ஸ் என்ன, என்ன ஸ்பீஷஸ், அதோட எப்படி க்ரோ பண்ணணும், வாட்டர் ரிக்குவயர்மெண்ட்டு, டேலைட் இருக்கணுங்களா இல்லை அண்டர் ஷேட் வந்து வளர்க்கணுமா அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் அதோட ரூட் சிஸ்டம்ஸ் எவ்வளோ டெப்த்து போகும், டயா எவ்வளோ left right centre bottom, so nearby பில்டிங்ஸுக்கு disturb ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற மாதிரிங்க.
ஒரு மாதத்துக்கு முதல்ல ஹைதராபாத் போய் அங்கே பயோசார் வந்து ஹார்ட்ஃபுல்னஸ் அவங்க இதில் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது இங்கே நாங்கள் டீமில் இருக்கிறோம். நாங்கள் விவசாயிங்கிற முறையில் விவசாய கழிவுகளை எப்படி பண்ணுறதுங்கிறது தான் முதல் இதாக இருந்துச்சு.
அதில் தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்படி பார்க்கையில் வந்து எல்லாம் என்ன பண்ணுனாங்கன்னா, இந்த மக்காச்சோள கட்டைகளை பூரா இப்போ மிஷின் லேட்டஸ்ட்டு வந்துடுது, இருந்தாலும் ஒவ்வொரு பக்கம் வந்து அந்த கட்டைகள் தனியாகவும் இது தனியாகவும் வந்தது. அது சுலபமாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து நான் என்னோடய தோட்டத்துலேயே முன்மாதிரியாக முதல்ல நாம் முதல்ல பண்ணி காட்டணும் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அதை வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத அங்கே போனங்காட்டி இதெல்லாம் பழைய இதுக்கு நாம் மீண்டு வந்துட்டுருக்குறோம். அதை பார்த்துட்டு வந்து ஒரு குழி மாதிரி ஒரு அமைப்பு சிம்பிளாக பண்ணி, முதல்ல எல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அதான் எதுவுமே முயற்சி முக்கியம். அந்த முயற்சியில் வந்து நாம் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கையில் வந்து ஒரு 2-3 தடவை பண்ணையிலேயே அது வந்து ரொம்ப நல்லா வந்திருக்குது.
எங்கள் தொழில்நுட்ப இயக்குனர் உமாபதி அவர்கள் பயோசாரை பற்றி சொன்னார். அதனுடைய நன்மையை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த பயோசார் என்பது விவசாயிகளுக்கு ஒரு புதிய தொழில்நுட்பம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், காமராஜர் காலத்தில் மண்ணை பரிசோதித்த போது மண்ணினுடைய உயிர்த்தன்மை, ஃபெர்டிலிட்டி கண்டிஷன் என்று சொல்வார்கள், 5% இருந்தது. இப்பொழுது 0.5%, 0.5% மாறிவிட்டது. மண் மலடாகி கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் தடை செய்யப்பட்ட பூச்சி கொல்லி விஷங்கள், கெமிக்கல். அது அளவுக்கு மீறி அளவு தெரியாமல் விவசாயிகளுடைய அறியாமையில் மண்ணை மலடாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது உலக முழுவதும் இந்த அவலம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எல்லா விஞ்ஞானிகளும் இதை வலியுறுத்தி வருகிறார்கள், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் உட்பட. இப்போ இதற்கு என்ன தீர்வு? மண் மலடாயிட்டு வருது, உயிர்த்தன்மையை இழந்துட்டு வருது. இதனுடைய தாக்கம் இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ அண்ணாக்கெல்லாம் தெரியும், நல்லசாமி அண்ணாவுக்கெல்லாம் தெரியும், கடந்த 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு குடும்ப கட்டுப்பாடு என்று ஒரு டிபார்ட்மெண்ட் இயங்கிட்டு இருந்தது. வீடு வீடாக போய் குடும்ப கட்டுப்பாடுக்கான ஃபாலோப்பும் ஆள் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அப்படியே நிலைமை தலைகீழாக மாறி குழந்தை பெற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு அரசியலிலே ஈடுபட முடியும் என்று தெலுங்கானா கவர்மெண்ட் 3 குழந்தை பெற்றுக்கொண்டால் 75,000 ரூபாய் இனாம், இப்படியெல்லாம் சொல்லும் நிலைக்கு இப்பொழுது வந்துவிட்டோம். குழந்தை பிறப்பது என்பது அரிதாகி கொண்டு வருகிறது.
இந்த ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் வீதிக்கு வீதி காளான் போல் முளைத்து கொண்டிருக்கிறது. கார்ப்பரேட் கல்ச்சரிலே அங்கே ஒரு டாக்டர் பல ஆஸ்பத்திரிகளை வைத்து நடத்தி வருகிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், அடிப்படையிலே மண் மலடாகி கொண்டிருக்கிறது. அதனால் மனிதர்கள் மலடாகி கொண்டிருக்கிறார்கள். விதையில்லாத சீட்லெஸ் சீட்ஸ், அதுவும் ஒரு காரணம். விதையில்லாத விதையை விதைப்பதால் மனிதர்களுக்கும் விதையில்லாமல் வேண்டும். ஒவ்வொருவரும் இந்த அமைப்பின் தூதுவர்களாக, இந்த அமைப்பின் சொந்தக்காரர்களாக மாற வேண்டும் என்பதுதான் இந்த அமைப்பினுடைய விருப்பம். இது ஒரு மக்கள் இயக்கமாக மலர வேண்டும். இங்கே பண்பு பயிற்சி, பசுமை திரட்சி. நாங்கள் புரட்சியாளர்கள் அல்ல, நாங்கள் திரட்சியாளர்கள். படைத்தல், காத்தல், அழித்தல் என்கின்ற முத்தொழில் யார் செய்கிறார்கள்? Generation, operation, destroy or destruction. யார் பண்ணுறா? இந்த மண்ணு தான் பண்ணுது. ஒரு நெல்லை போட்டால் 100 நெல் முளைக்குது. அப்போ அதுக்கு படைப்புத்திறன் இருக்குது. அந்த நெல்லை 100 மணிகள் ஆகும் வரை அதை அந்த செடியை பாதுகாக்குது. அப்போ காத்தல் தொழில் இந்த மண் பண்ணுது. குறிப்பிட்ட வேலை வந்தால் அதை அழித்து விடுகிறது. எதை அழிக்கணுமோ அதை அழிக்குது, எதையை உற்பத்தி பண்ணணுமோ அதை பண்ணுது. இம்மி அளவும் 1 கிராம் கூட குறையாமல் டன்னு கணக்கில் ஒவ்வொன்றும் உற்பத்தி பண்ணுது. அப்போ இந்த படைத்தலும் காத்தலும் அழித்தலும் செய்யக்கூடிய இந்த திரிபரா சக்தியாக இந்த மண் இருக்கிறது. இந்த மண்ணுக்கு செய்யும் சேவைதான் நாம் பராசக்தியை வழிபடுவதற்கு சமம் என்று சொல்லி நாம் பிரார்த்தனைக்குள் செல்வோம். அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும். ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை தந்தை ஆசானை வணங்கிக் கொள்வோம். வனம் அமைப்பின் வான்மழை வேண்டியும் உலக நலன் அமைதி வேண்டியும் இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினர்களாக வந்து இன்று வனம் அமைப்பின் அறம் காவலர்களாக பொறுப்பேற்றுக்கொண்ட Executive Engineer Operation and Maintenance Tamil Nadu Power Distribution Corporation Thiru Palaniswami ஐயா அவர்களையும், Good Life Foundation Thiru Priya Karthikeyan அவர்களையும், AR4 Tech Private Limited கோவையிலிருந்து வருகை புரிந்திருக்கும் TP Sivasankari மற்றும் அவர்களுடைய குழுவினரையும், LITE AMC திரு.ஜெய் பாலாஜி அவர்களையும், நிதிச்சேவை செய்து வரும் சந்திரசேகர் அவர்களையும், இன்று தன்னை அறம் காவலர்களாக இணைத்து கொண்ட திரு TP Sivasankari Chandrasekhar அவர்களையும், நமக்கெல்லாம் திருக்குறள் படி வாழ்ந்து ஒரு இயற்கை வேளாண் குடிமக்களுக்கு ஒரு பக்கபலமாக அவர்களுக்கு விவசாயத்திற்கு செய்யும் சேவையே தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக கொண்டு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் கல் இயக்கத் தலைவர் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு நல்லசாமி ஐயா அவர்களையும், அவரோடு தோளோடு தோள் கொடுத்து தொடர்ந்து போராடி வரும் திரு நீரா பெரியசாமி அவர்களையும் நடராஜன் அவர்களையும், இந்த அமைப்பினுடைய தொழில்நுட்ப இயக்குனர் தென்னை மரத்திற்கு ஒரு முன்னோடியாக இருந்து தமிழகமெங்கும் இந்த ஆன்மீக மரத்தை உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு வழங்கி வரும் உமாபதி அவர்களையும், இயற்கை வேளாண் ஆர்வலர் திரு சேடபாளையம் பழனிசாமி அவர்களையும், இந்த அமைப்பினுடைய அறங்காவலர் சிந்து பரமசிவம் அவர்களையும், நமக்கெல்லாம் நன்னெறி படித்து வழிகாட்டிய இந்த அமைப்பின் இணைச் செயலாளர் திரு நடராஜன் அவர்களையும், இந்த அமைப்பு தொடர்ந்து வளருவதற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஊடகத்துறை இயக்குனர் திரு TMS Palaniswami அவர்களையும், எங்களுடைய போற்றுதலுக்குரிய ஐயா பெரியவர் பழனிசாமி இயற்கை வேளாண் விஞ்ஞானி அவர்களையும், வரவேற்புரை நல்கிய இந்த அமைப்பினுடைய தலைவர் திரு சின்னசாமி அவர்களையும், பொருளாளர் விஸ்வநாதன் அவர்களையும், இந்த கூட்டத்தை வழிநடத்திய திரு பன்னீர்செல்வம் அவர்களையும், புள்ளியியல் துறை இயக்குனர் இளவல் திரு விக்னேஸ்வர் அவர்களையும், அறம் காவலர்களையும், இயக்குனர் பெருமக்களையும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும் இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ வேண்டி இன்று நமக்கு அன்னம்பாளிப்பு வழங்கிய அறங்காவலர் திரு ஈஸ்வரி அவர்களையும் வணங்கி வாழ்த்தி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம்.